நில்லு லைன்ல. 6 லைன் நில்லுங்க. சீக்கிரம் 6 லைன் நில்லுங்க பார்க்கலாம். இன்னும் கொஞ்சம் பின்னாடி போங்க, பின்னாடி வாங்க. மைக்கி ஸ்கின் படம் சீக்கிரம். இன்னொன்று மைக்கி ஸ்கின் படம் ஃபஸ்ட்டு. டேய் டேய் இங்கே கவனிங்க. நீங்க கொஞ்சம் பின்னாடி வாங்க, இன்னும் பின்னாடி வாங்க. நீ இந்த கார்னர் வா. இந்த தள்ளி நில்றா. டேய் தள்ளி நில், தள்ளி நில். நீ நில்லு, நீ நில்லு. நீ இங்கே வா, நீ இந்த சைடு வா சாமி. டேய் இல்லிப்பா இல்லிப்பா, நடுவில் பா, இந்த சைடு வா. இங்கே நில்லு. நீ இங்கே வா, நடுவில் வா. டேய் நீ இங்கே வாடா தங்கம், நீ இங்கே நில்லு. டேய் யூனிஃபார்ம் இல்லைன்னா பின்னாடி போங்க. யூனிஃபார்ம்ல பின்னாடி ஒரு லைனாக நில்லுங்க. நல்லா அகலமாக நில்லு. டேய் டேய் இங்கே நில்லு. டேய் தள்ளு நில்லு, தள்ளு நில்லு, தள்ளு நில்லு. டேய் ஆடுவியா ஃபஸ்ட் நீ? சரி, யார் கூசு, யார் கூசு? ஏக்கி மாறு மாடிக்கணும் தீவிர. ஓட தங்க ஓட. பாரு இந்த லைனுக்கு பின்னாடி லைனுக்கு தாவணி போட்டவங்கெல்லாம். சரி, இல்லி வந்தால்பா, இங்க வந்து வா, இல்லி வந்தால்பா. யூனிஃபார்ம் இல்லைன்னா வெளியே வந்துருங்க. யூனிஃபார்ம் இல்லாதவங்க வெளியே வந்துருங்க. சாமியா ரெட் கலர், ரெட் கலர் சுடி அக்கடால் பண்ண முடியும். யூனிஃபார்ம் இல்லாத அக்கடால் பண்ண முடியும். அக்கடால் முடியும். சாமி டேய் இப்படி வாங்க. அங்க அல்லி அங்க நில்லுங்க. ஏன்னா யாருன்னு பாரு எழுத்தி இல்லை நில்லையா? டேய் இங்க வா தங்கம், இங்க நில்லு, இப்படி நில்லு, இங்க நில்லு, இப்படி நில்லு. டேய் டேய் இங்க பாரு, இங்க கவனி, இங்க நில்லு. சாதனா அந்த பாப்பாவை கூப்பிடு. நீ அந்த லைனுக்கு நேரம் நில்லுங்க. இங்க வா. இங்க வாங்க. இங்க வாங்க. இரு, இரு, இரு. ஆட்ட அவர் எத்தீர்த்த நீ ஆடாக்க முடியாது. ஆடிக்கிறவே நீ எல்லா ஆட்டாவும். அவர் எத்தீர்த்த நீ ஆடாக்க முடியாது. இல்லைன்னு சரி சரி சாதனா பின்னாடியே போய்க்கோ சரியா? சாரி லைன் பின்னாடி நல்லா இது பண்ணி நில்லுங்க சரியா? இந்த கார்னர் கனெக்ட் பண்ணி நில்லுங்க சரிங்களா? கிஷோர் மைக் வாங்கிட்டு வாடா.
ஒவ்வொரு லைனுக்கு இடையில நல்லா கேப் போட்டு நில்லுங்க. கொஞ்சம் முன்னாடி வாங்க. ரெண்டாவது லைன் கொஞ்சம் முன்னாடி வாங்க. ரெண்டாவது லைன் கொஞ்சம் முன்னாடி வாங்க. டேய் பாப்பா, நீ இந்த கார்னர் வா. ஒரே லைனா நில்லுங்க. இந்த கார்னர் வா, நீ நகர்ந்து வாங்க. தாவணியில் இருக்கிறவங்க நாலு பேர் ஒரே லைன்ல நில்லுங்க. சாமி,
எழுந்து,
அக்கா, தம்பினா ஆடாங்க தொந்தரவாங்கிறாதிய. மெட்டி புட்டிருந்திர ಬಂದು ಜಗಳಿಡಿ ಕುಡಿಸದು. ಈಗವೇ ಹೇಳಿಬಿಟ್ಟೆ. ಮೆಟ್ಟಿ ಬುಟ್ಟಿರಂದ್ರೆ ಬಂದು ಜಗಳಿಡಿ ಕುಡಿಸದು ನನ್ನ ಹತ್ರ ಕೂಸನ ಮೆಟ್ಟಿ ಬುಟ್ರೆ ಅತ್ತ ಇತ್ತ ಅಂದ್ಕೊಂಡು ಹೇಳಿರ್ ನಿಮ್ ಪುರಿಂಜಿಕ್ ನೇರ ತೀವ್ರಿ. ಪುರಿಂಜಿಕ್ ಬೇಡ ನೀಮ್. இங்க தேராரி நீம்.
ஏ தமிழா, தமிழு, இன்னும் ரெண்டு தடவை மேட் போடணும் பின்னாடி. பத்தாதுன்னு நினைக்கிறேன். ஓகே, நிக்கிது, பத்தலைன்னு இன்னும் ரெண்டு இது போடணும். லைன்ல நில்லுங்க.